මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ එක් ලක්ෂ හැටදාහක පමණ වන ජනගහනයට තිබෙන දිස්ත්‍රික් මහ රෝහල තමයි මන්නාරමේ තිබෙන්නේ.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மக்களுக்காக இருக்கும் பிரதான வைத்தியசாலை தான் மன்னார் பொது வைத்தியசாலையாகும்.
දිනකට බාහිර රෝගී අංශයට රෝගීන් පන්සියයත් හත්සියයත් අතර ප්‍රමාණයකුත්, රෝහල් ගත වීම සඳහා රෝගීන් දෙසිය හැත්තෑවක් විතර ප්‍රමාණයකුත් සම්බන්ධ වෙනවා.
நாளொன்றில் வெளிநோயாளர் பிரிவுக்கு ஐநூறு முதல் எழுநூறு பேரும் அனுமதிக்கப்படுவதற்கு இருநூற்று எழுபதற்கும் அதிகமான நோயாளர்கள் வருகை தருகின்றனர்.
මේක සාමාන්‍යයෙන් ඇඳන් ධාරිතාව තුන්සිය තිහක් තියෙන රෝහලක්.
முன்னூற்று எழுபது கட்டில்களை கொண்ட வைத்தியசாலை இதுவாகும்.
මේ රෝහල ඒ තිබෙන දැන් තිබෙන අවශ්‍යතාවයන් මත බාහිර රෝගී ඒකකයක්, හදිසි ප්‍රතිකාර ඒකකයක්, ශල්‍යාගාරයක්, ඒ වගේම පිරිමි සහ ගැහැණු වාට්ටු පිළිබඳව ප්‍රශ්නයක් පවතින ඒවා අඩුපාඩුකම් තියෙනවා.
இந்த வைத்தியசாலையில் தற்போதுள்ள தேவைக்கு அமைய வெளிநோயாளர் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை பிரிவு, ஆண் மற்றும் பெண் ஓட் தொகுதி தொடர்பிலும் குறைபாடுகள் காணப்படுகின்றன.
ඒ නිසා මේ මන්නාරම දිස්ත්‍රික් මහ රෝහල සඳහා ශල්‍යාගාරයක්, I C U එකක්, දිවා ප්‍රතිකාර වාට්ටු, හදිසි අනතුරු සහ හදිසි ප්‍රතිකාර වාට්ටු ඇතුළු තට්ටු හතරක් ගොඩනැගිල්ලක් ඉදිකිරීම සඳහා ඉන්දියානු රජයේ රුපියල් මිලියන හයසියක උපරිම රජ මූල්‍ය ප්‍රදානයක් ලබා දෙනවා.
அதனால் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்காக சத்திர சிகிச்சை பிரிவு, தீவிர சிகிச்சை பிரிவு, தங்கியிருந்து சிகிச்சை பெறும் ஓட் தொகுதி, திடீர் விபத்துகள் மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஓட் தொகுதி உள்ளிட்டவை அடங்கிய நான்கு மாடிகளை கொண்ட கட்டிடம் ஒன்றை அமைக்க இந்திய அரசாங்கம் அறுநூறு மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்குகின்றது. இந்திய அரசாங்கத்துடன் இந்த இணக்கப்பாட்டுக்கு வருவதற்காக வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு இணக்கப்பாட்டை வெளியிட்டுள்ளது.
මෙන්න ඉන්දියානු රජය සමග මේ එකඟතාවයට එළඹීම සඳහා විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශයෙන් එකඟතාවය ලැබිලා තියෙනවා.
அது தொடர்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களுக்கு அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
වර්තමාන ආණ්ඩුව ග්‍රාමීය දුප්පත්කම තුරන් කිරීම සඳහා වන විශේෂ වැඩපිළිවෙලකට අවතීර්ණ වෙලා තියෙනවා.
தற்போதைய கிராமிய வறுமையை இல்லாதொழிப்பதற்கு விசேட வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்கின்றது.
ඒ අනුව ආහාර භෝග, වැවිලි භෝග, පශු සම්පත් සහ ධීවර නිෂ්පාදන කියන කෘෂිකාර්මික ක්ෂේත්‍රයේ ඵලදායීතාවය වර්ධනය කිරීම, දේශීය සහ විදේශීය වෙළඳපොළ තරගකාරීත්වය සහ දේශගුණික විපර්යාසයන් ඔරොත්තු දීමේ හැකියාව වැඩි දියුණු කිරීම අරමුණු කරගෙන ඒකාබද්ධ ග්‍රාම නගර සංවර්ධන සහ දේශගුණික තත්ත්වයන් ඔරොත්තු දීමේ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.
உணவுப் பயிர்கள், பெருந்தோட்ட பயிர்கள், கால்நடை வளம் மற்றும் மீனவ உற்பத்தி ஆகிய கமநலத்துறையின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு போட்டித்தன்மை மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் மேம்படுத்தும் நோக்கில் ஒன்றிணைந்த கிராம நகர அபிவிருத்தி மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வேலை திட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது.
මේ ව්‍යාපෘතිය සඳහා ඇමරිකන් ඩොලර් මිලියන සීයක ලෝක බැංකු ණය මුදලකුත් ජාත්‍යන්තර මූල්‍ය සංස්ථාවේ තාක්ෂණික සහයෝගිතාවත් ලැබීමට නියමිතයි.
இந்த வேலை திட்டத்திற்கென நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் உலக வங்கி கடனும் சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் தொழில்நுட்ப ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறவுள்ளது. சுபீட்சமான மற்றும் அபிவிருத்தி பணியகத்தின் விடயதானங்கள் மற்றும் செயல்பாடுகளை மறுசீரமைத்து கிராமிய அபிவிருத்தி காரியாலயமாக பெயரிடுவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ග්‍රාමීය දිලිඳුකම තුරන් කිරීම අපේ රජයේ මූලිකම ඉලක්කයක්.
கிராமிய வறுமையை இல்லாதொழிப்பதே எமது முக்கிய நோக்கமாகும்.
ඒ සඳහා ග්‍රාමීය සංවර්ධන කාර්යාංශය ඇති කරනවා.
அதற்காக கிராமிய அபிவிருத்தி பணியகம் அமைக்கப்படவுள்ளது. தற்போது உற்பத்தி கிராமங்களின் கீழ் அறுநூற்று முப்பத்தேழு கிராமங்களில் நான்காயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
දැනට නිෂ්පාදන ගම්මාන වැඩසටහනක් යටතේ ගම්මාන හයසිය තිස් හතක රුපියල් මිලියන හාරදාහක පමණ වැඩ කටයුතු සිදු පවතිනවා.
இந்த உற்பத்தி கிராமம் வேலை திட்டத்தின் கீழ் தற்போது ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தைந்து இயக்க குழுக்களின் ஊடாக ஆயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ඒ වගේම දැනට මේ නිෂ්පාදන ගම්මාන වැඩසටහන යටතේ සක්‍රිය සමිති එක්දාස් පන්සිය තිස් පහක මිලියන දාහක පමණ වැඩ කටයුතු කරමින් යනවා. මේ ව්‍යාපෘති යටතේ කලින් සක්‍රිය සමිති ප්‍රමාණයක් තියෙනවා රුපියල් මිලියන පන්සීයක පමණ රුපියල් ප්‍රමාණයක් තියෙනවා.
இந்த சகல விடயங்களையும் கணக்கில் கொண்டு கிராம அபிவிருத்தி மற்றும் பயிற்சி ஆய்வு நிறுவனத்தின் ஊடாக கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரிக்கப்பட்டு கிராமத்தின் அபிவிருத்தியை இன்னும் விஸ்தரிப்பது மற்றும் துரிதப்படுத்த இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
මෙන්න මේ සියල්ල සලකා බලලා ග්‍රාම සංවර්ධන අභ්‍යාස සහ පර්යේෂණ ආයතනය මගින් ග්‍රාම සංවර්ධන සැලසුම් සකස් කරලා ග්‍රාම සංවර්ධනය තවත් විධිමත් කිරීම සහ වේගවත් කිරීම සඳහා තමයි මේ ග්‍රාමීය සංවර්ධන කාර්යාංශය පිහිටවන්නේ.
அதற்காகவே கிராமிய அபிவிருத்தி பணியகம் அமைக்கப்படுகின்றது. தற்போதுள்ள விடயதானங்களை விரிவுபடுத்தி செயல்பாடுகளை விஸ்தரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
දැනට පවතින විෂයපතේ පුළුල් කරලා ඒ කාර්යභාරය තව විධිමත් කිරීම සඳහා අපට කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය හිමි වුණා.
அரச சேவைக்குரிய சட்டத்திட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை மீளாய்வுக்குட்படுத்த குழுவை நியமிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ලංකාවේ රාජ්‍ය සේවය සැලකුවාම ඒ ක්‍රියාත්මක වෙන්නේ එක්කෝ බ්‍රිතාන්‍ය යටත් විජිත සමයේ පනවන ලද ආඥා පනත්, එහෙම නැත්නම් එක්දාස් නවසිය පනහ හැට හැත්තෑව දශකයේ ලංකා පාර්ලිමේන්තුව විසින් සම්මත කරන ලද සම්මත කරන ලද පනත් සහ රෙගුලාසි.
இலங்கையின் அரச சேவையை கவனத்தில் கொள்ளும் போது ஒன்று பிரித்தானிய காலனித்துவ ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த கட்டளை சட்டத்தில் இயங்குகின்றன. அப்படி இல்லை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அறுபது, எழுபதாம் ஆண்டுகளில் இலங்கை பாராளுமன்றம் அனுபவித்த சட்டம் மற்றும் ஒழுங்குகளின் கீழ் இயங்குகின்றன.
මේ ආඥා පනත් සහ නීති රීති කටයුතු කිරීමේදී ජනතාවට විශාල ගැටලු මුහුණ දෙන්න සිද්ධ වෙනවා.
இந்த கட்டளை சட்டம் மற்றும் சட்டங்களூடாக இயங்கும் போது பொதுமக்களுக்கு பல பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடுகின்றது.
ජනතාවට පමණක් නෙමෙයි, දිස්ත්‍රික් සහ ප්‍රාදේශීය පරිපාලනයටත් නීති රීති මත තීරණ කටයුතු කිරීමේදී දුෂ්කරතාවන්ට මුහුණ දෙන්න සිද්ධ වෙන බව අවබෝධ වෙලා තියෙනවා.
இது மாவட்ட பிரதேச நிர்வாகத்திற்கு பிரச்சினை ஏற்படுத்துகின்றது. மக்களுக்கும் பதினைந்து லட்சம் அரச ஊழியர்களுக்கும் நன்மை பயக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
මේකෙන් ඇත්තටම එක පැත්තකින් ජනතාවටත් පහසුවක් සලසන්න, අනිත් පැත්තෙන් ලක්ෂ පහළොවක් පමණ වන රාජ්‍ය සේවය, ඒ රාජ්‍ය සේවය සම්බන්ධයෙන් ජනතාවට යම්කිසි ආකාරයක සමහර තැන්වල චෝදනා තිබෙනවා.
காலம் கடந்த சட்டத்தினூடாக வேலைகள் செய்யப்படுவதனால் அரச சேவை மீது மக்களுக்கு நன்மதிப்பு இல்லை. எனவே செயற்திறன் மிக்க அரச சேவையை உருவாக்குவதற்கும் மக்களுக்கு சிறந்த அரச சேவையை உயர்ந்த மட்டத்தில் வழங்குவதற்கும் இந்த சட்டத்திட்டம் மற்றும் ஒழுங்கு விதிகளை மீளாய்வு செய்ய குழு அமைக்கப்படுகின்றது.
ඒ චෝදනාවලට එක් හේතුවක් වෙලා තිබෙනවා මේ යල් පැනති නීති මතින් තීන්දුව තීරණ ක්‍රියාත්මක කරන්න වීම. මේ සියල්ල සලකා බැලීමෙන් තමයි අපිට කාරක මේ නීති රීති සහ රෙගුලා සමාලෝචනයට මේ කමිටුව පත් කරන්නේ.
பல்கலைக்கழகங்கள் பலவற்றில் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்டுள்ள நிர்மாணங்களை மீள ஆரம்பிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கையை துரிதப்படுத்த மேலதிக பணியாட்களை வழங்குவதற்கான யோசனைக்கும் அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டார். புலமை சொத்து சட்டத்தை மறுசீரமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பிலான சட்ட வரைவை துரிதமாக தயாரிக்குமாறு சட்ட வரைஞர் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்குவதற்கான யோசனைக்கும் அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் நிறுவன கட்டளை சட்டங்களின் பல்வேறு பிரிவுகளை மறுசீரமைக்க அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நாட்டிலிருந்து வெளியேறி விடுமுறையின் பின்னர் மீண்டும் கடமைக்கு வருகை தரும் அதிகாரி ஒருவர் குறித்த வருடத்தில் மீண்டும் வெளிநாடு செல்வதற்கான விடுமுறையை வழங்கும் போது எஞ்சிய ஓய்வு விடுமுறையை செலவிடக்கூடிய வகையில் உரிய பிரிவு மறுசீரமைக்கப்படவுள்ளது. தேசிய ரீதியில் தேங்காயுடன் தொடர்புடைய தொழில்துறையாளர்கள் மற்றும் நுகர்வோரை பாதுகாக்க அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அதற்குரிய வழிகாட்டல்களை பின்பற்றி இருநூறு மில்லியன் தேங்காய் சொட்டுகள் மற்றும் தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கான உலர்ந்த தேங்காய்களை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.